வருகிற சிந்தனை போக்கையும் இணைத்து ஒரு முதல் கட்டுரை எழுதியிருப்பார். நீங்கள் இதை விளங்கிக் கொண்டால் மட்டும்தான் வள்ளல் பெருமானுடைய மேன்மையை விளங்கிக் கொள்ள முடியும். நான் இப்போது சொல்ல போகிற செய்தி ஆச்சரியமானது. ஒரு மனிதனுக்கு நோய் வந்தால் வைத்தியம் செய்வது சரி என்று சொல்லுகிறீர்களா, வைத்தியம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறீர்களா? நான் கூட்டத்தை பார்த்து கேட்கிறேன். ஒரு மனிதனுக்கு நோய் வந்தால் வைத்தியம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறீர்களா? 1000 பேருக்கு மேல் இருக்கிற இடத்திலே 10 பேர் கை உயர்த்தி இருக்கிறீர்கள். காரணம் வேறாக இருக்கலாம். ஆனால் வேத மரபிலே காட்டுகிறார். இது நியாயம்னு ஏற்றுக்க முடியுமா? இந்த காலகட்டத்தில் பிணி தீர்ப்பதற்கு மருந்து கொடுக்க வேண்டும் என்று புரிய வேண்டாமா? நோயால் துன்பப்படுகிறவர்களுக்கு வைத்தியம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டாமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த கலாச்சாரத்தை இந்திய கலாச்சாரமாக திணித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே நாம் சித்தர் மரபு என்பது வேறு, மனிதன் துன்பப்படக்கூடாது, அவன் துயரங்கள் நீக்கப்பட வேண்டும் என்கின்ற வள்ளல் பெருமானுடைய கருத்தை முன்வைப்பதற்காக இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் துடிக்கிற போது, வேதனை அடைகிற போது, எல்லாம் உன் கர்ம வினையினால நீ இப்ப கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அதை விட பைத்தியக்காரத்தனம் இந்த உலகத்துல எதுவும் இருக்க முடியாது. கர்ம வினை இருக்கட்டும், ஆனா அவன் நோய் தீர்ப்பதற்கும் வலி தீர்ப்பதற்கும் என்ன செய்வது? இந்த சிந்தனை தான் நம்முடைய வேத கலாச்சாரத்திற்கும் சித்தர்கள் மனது பற்றி அதிக அக்கறை எடுத்துக் கொண்டவர்கள். இது முதல் செய்தி உங்களுக்கு மனதில் பதிய வைப்பதற்காக. நம்முடைய பாரம்பரியமான சமயத்தினுடைய அடிப்படையே எதுல இருக்குன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கை நிலையில் வர்ணாசிரமம் அழியாத வரை அது நல்ல தருணம் இல்லை என்பதை சன்மார்க்கிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு வள்ளலாரையே வர்ணாசிரமத்தின் வாரிசாக ஆக்கக்கூடிய வேலை தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை சன்மார்க்கிகள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் மிகப்பெரிய பேராபத்து சன்மார்க்கத்துக்கு காத்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியான வார்த்தையில் சொல்வதென்றால் வர்ணாசிரமம் சன்மார்க்கத்தை கபலீகரம் செய்ய விரும்புகிறது. நீங்கள் அதற்கு உரிய விழிப்போடு இல்லை என்றால் வர்ணாசிரமம் நிச்சயமாக சன்மார்க்கத்தை வலிமையோடு கபலீகரம் செய்துவிடும். ஆனால் வள்ளல் பெருமானுடைய வார்த்தை வர்ணாசிரமம் என்னும் மயக்கமும் சாய்ந்தது. அடுத்தது கொதித்த லோக ஆசார கொதிப்பெல்லாம். இந்த உலகத்துல எத்தனை ஆசாரங்கள் சொன்னாங்க, அந்த ஆசார கொதிப்பெல்லாம் ஒழிந்தது. ஆச்சாரம் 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 ஆசார கொதிப்பெல்லாம் ஒழிந்தது. கொலையும் களவும் மற்றை குலையும் மெசேஜ் நம்ம மனசுல வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இதை விட அடுத்த வார்த்தை இன்னைக்கு பல பேருக்கு இதை கேட்டா உடம்பு எரியும். ஆனா நான் கவலைப்படாம சொல்றேன். குறித்த வேத ஆகம கூச்சலும் ஒழிந்தது. எப்படி? குறித்த வேத ஆகம கூச்சலும் அடங்கிற்று. குதித்த மனமுருட்டு குரங்கு முடங்கிற்று. இன்னைக்கு எதன் பேரால எவன உள்ள இருக்கு அப்படின்னா எவன் சகிச்சுக்கிறது? நீங்க சன்மார்க்கிகள் என்ற முறையிலே உண்மையாக வாழ்வது என்று சொன்னால் வள்ளல் பெருமான் படத்தை வைத்து மாலையிடுவதோ பூசிப்பதோ சன்மார்க்கமாகாது. வேத ஆகமங்களை விட்டு விலகினால் மட்டும்தான் நீங்கள் நிஜமான சன்மார்க்கிகளாக இருக்க முடியும். வேத ஆகம கூச்சலும் அடங்கிற்று. அந்த கூச்சல் அடங்கி போய்விட்டது. குதித்த மனமுருட்டு குரங்கு முடங்கிற்று. வெறித்த வெவ்வினைகளும் வெந்து குலைந்தது. விந்தை கொடுமாயை சந்தையும் இப்படி நிறைய பாடுறார். கோபமும் காமமும் அழிந்தது. நிச்சயமா வரும். நல்லது. எனவே there is a purpose behind this conference. இந்த மாநாட்டுக்கு பின்னால் ஒரு சரியான சமூக மாற்றம் நிகழவில்லை என்றால், இந்த மாநாட்டுக்கு பின்னாலும் சரியான சமூக மாற்றம் நிகழவில்லை என்றால், நாம் சன்மார்க்கிகள் உரிய காலத்தில் உரிய வேலை பார்க்க தவறிவிட்டோம் என்றாகிவிடும். இதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். வர்ணாசிரமத்தின் ஒரு பகுதியாக வள்ளலாரை ஆக்குகிற முயற்சி முற்றிலும் தடை செய்யப்பட வேண்டும். இது வேறு ஒரு புதிய நெறிமுறைக்கான வழிமுறை என்பதை இந்த மாநாட்டில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது. என் முன்னுரை நிறைவு பெற்றது. இப்போது அறிஞர் பெருமக்கள் பேசுவதற்கு இருக்கிறார்.